யாரென்றாலும் உங்களுக்கு தெரிஞ்சாக இருந்தால் நாங்கள் அவைக்கு கொடுப்போம்.
எந்த ஏரியா அண்ணா கொண்ட?
மற்றது பனங்கொட்டை வந்து நாங்கள் சும்மா கொடுக்கலாமா? நீங்கள் வந்து தாராளமாக ஏற்றி கொண்டு போகலாம். 2-3 லோட்டு இருக்குது மெஷினால்.
எந்த இடம்?
மிரிசில் மிரிசில்.
எந்த இடம் என்ன கொண்ட?
மிரிசில் படம் அங்க பக்கம் பையனை கொடுத்தாங்க.
நீர் அங்க தளத்துல இருக்கு, மிசுலாம் இருக்குதா?
இல்லை, நான் இங்கே இருக்கிறேன்.
அப்ப நீங்கள் அதுகளுக்குரிய இதுகளை செய்யலாம்.
இல்லை இல்லை, இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ அங்கே நாங்கள் சும்மா கொடுக்கோம், வேண்டினம் இல்லையே.
இல்ல அண்ணா உதயம் ஒருக்கா நான் அண்ணா இதுலயே உண்மையா நாங்கள் 90ஆம் ஆண்டு போராட்டம் நடக்கல பொருள்மிய மேம்பாட்டு நிறுவனம் என்று அண்ணன் ஒன்றை தொடக்கி அதால ஆய்வு செய்து எங்கட பிரதேசத்துல என்னென்ன செய்யலாம்ன்றதுல 2000 ஆண்டளவில் 2 கோடி பனை என்றது பொருள்மியத்தின் ஒரு இலக்கா இருந்தது.
ம்.
ஆ,
இன்றைக்கு அது முடிஞ்ச எத்தனை காலமாச்சு, எத்தனை பணம் நிக்குதுன்னு கூட ஒரு தரம் இதுக்குள்ள இப்ப என்னன்னு சொல்றேன் அடுத்த.
உண்மை உண்மை.
இல்லைண்ணா ரெண்டா அது அந்த செல்லுகளோட முழு பெனையும் போயிருக்கும். இப்ப பெனை அங்க இருக்கா நினைக்கிறேன் நான்.
ஆனா நிச்சயமா இல்ல, ஒரு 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 மாவீரற்ற கனவு நிறைவேற்ற வேணுமென்று நினைச்சா ஒரு 10 10 பணப்படி வச்சா கூட இலக்கை அடையலாம் ஒரு கொஞ்ச காலத்தால.
இங்க போன முறை
ஆனா முயற்சி அதாவது நாங்களும் இங்க இருந்து கதைச்சு அதை செயற்பாட்டுல செய்யலான்னு ஒன்று.
அதுதான் கரெக்டா.
அது மாதிரி என்ன இப்ப பனையிலேயே எத்தனையோ ப்ராஜெக்ட் இருக்குது, தென்னையிலேயே எத்தனையோ ப்ராஜெக்ட் இருக்குது. மற்ற தென்னை மட்டையே என்ன இப்ப என்னமோ ஒரு கொஞ்ச நாளையில தென்னை மட்டைக்கு தட்டுப்பாடு வர்ற அளவுக்கு வேர்ல்ட் வைட்டா தென்னை மட்டைக்கு அம்மளா ப்ராஜெக்ட் இருக்கு அண்ணன்.
அது நாங்கள் கதைச்சு அங்க வந்து
சரியா?
வன்னிக்குமரன் இப்ப பனை வந்து
மாநகர சபை எலெக்ஷன், பிரதேச சபை எலெக்ஷன் அதுகளில் வந்து எங்களுடைய ஆக்கள் இதாண்டா தான் அவையில வச்சு என்னண்டான ஒரு திட்டத்தை
ஓ.
யா ஒரு திட்டம்
செய்யலாம்.
ஆனா இதுல அர்ஜுனாவை வெளில வைக்கணும்.
இல்லைன்னா தான் இப்ப பிரச்சனை என்ன
இந்த ஜனங்கள் வச்சாதான் இந்த சரி வரும். பிரதேச சபை இந்த எலெக்ஷன் வரப்போகுதானே,
இல்ல இப்ப இந்த
ஆமாம் ஆமாம்.
இல்ல இன்றைக்கு இந்த
இந்த அந்த உள்ளூராட்சி இதுல வந்து இப்ப
மாநகர சபையும் வரும் தானே என்ன யாழ் மாநகர சபையும்
உதுமுடிய தமிழ்
அது பிந்தி வரும்.
அது பிந்தியா வரும்.
ஓ,
அது பிந்தி முதல்
அது இப்ப வந்து
அது இந்த வருஷ கடைசி.
இப்ப உள்ளூராட்சி தான் வருது.
ஆட்ட இதுக்குள்ள கிடக்கு மாநகர சபை இப்ப
இப்ப
அது இப்ப கலைஞ்சிட்டு
இல்ல அது பிந்துட்டு
மாநகர சபைக்கு ஒரு தரம் இல்லையா, நேர
போல இருக்கு. ஒரு தரம் இல்ல.
அது கலைச்சாச்சு.
இவருக்கு கீழே ஆணையாளருக்கு கீழே
நேரடியா இப்ப யாரு இப்ப கண்காணிக்கிறது?
இப்ப ஆளுநர் தான் இதா இருக்குது.
ஆளுநர் தான் கண்காணிப்பார்,
ஜெயசீலன் சார்.
ஓ
இல்ல ஜெயசீலன் சார் ஆணையாளர், ஆணையாளர் வந்து கவர்மெண்டால அப்பாயிண்ட் பண்ணப்படுறவர் ஜெயசீலன் சார்.
ஆணையாளர்.
ரெண்டு முதல் வடமராட்சி இந்த இதா இருந்தவர் இப்ப இதா இருக்கிறார் ஆணையாளர்.
ஜேசி.
அது மாநகர சபைக்கு என்ன தேவையில்லாத செலவு அந்த அந்த குளத்தை பிரமணிச்சு ஏதோ செய்து அது வந்து தேவையில்லாத செலவு தானே அது. முதல்
இப்ப உண்மையா அதுலயே என்ன மாநகர சபைன்ற தேவையில்லாத செலவோ என்னன்றது என்ன இப்ப உண்மையிலே கவர்மெண்ட் காசோ அல்லது இதோ செயற்பட இல்லை.
மற்ற வன்னிக்குமாரன் இப்ப என்னன்னு சொன்னா
ஆனா அது கூட அந்த இது ஆரிய குளமும் இது பண்ண நான் அந்த டைம்
சனத்தின் வரி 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 செய்துதானே என்ன அதுக்கு ஒரு ரோட்டை பிரமச்சு இருக்கலாம்.
ஓ இல்ல நான் அதுல என்ன உண்மையா சொல்றேன்னா, நான் அங்க இருந்தபடியா பப்ளிக்கா டெண்டர் கோல் பண்ணி செய்தது என்ன அந்த ஆரியகுளம் டெவலப்மெண்ட் எல்லாம் பப்ளிக்கா பேப்பர்ல எல்லாம் டெண்டர் கோல் பண்ணி செய்தது.
எத்தனை ரோட்டு என்ன உதவாம கிடக்கு. ஆமாம்
அப்ப அதுல உண்மையா நாங்கள் ஊழல் நடந்ததா இல்லையான்றது திருப்பி சொல்ற அளவுக்கான விஷயம் இல்லை.
ஆமாம். ஊழலை பற்றி கதைக்கலன்னா எவ்வளவோ இருக்கணும். அந்த எவ்வளவோ பாலங்கள், இந்த தண்ணி தேங்குறதுக்கெல்லாம் எவ்வளவோ பாலங்கள் பிரச்சனை எல்லாம் மதவங்கள் பிரச்சனை எல்லாம் தண்ணி கூடுதலா தேங்கினது.
யா
ஓ அதென்ன வந்து உண்மையா இவங்கள் என்ன நடந்தேன்டா அந்த காப்பட் மிஷினே வாங்கிட்டாங்க.
அதுல எல்லாம் முதல் செய்திருக்கணும்.
ஒரு கொத்தபாயாண்ட கம்பெனி தான் நினைக்கிறேன், மாகா கம்பெனி. அவன் தான் கூட ரோட் ப்ராஜெக்ட் வச்சிருந்தது. ரோட்டை கொண்டு வந்து மண்ணை போடுறது, அடிச்சிருக்கிறது, காப்பட்டை போடுறது. கிடந்த ஒரு பாலமும் ஒரு பிளானும் இல்ல. ஒரு இடத்துல கூட ஒரு அப்ரூவலோ பிளானோ இல்லாம தண்டபாடுலயே ரோட்டு போட்டு முடிஞ்சது எல்லா இடமும்.
அதான்
அதுண்ட விளைவு தானே இப்ப உங்க அரவாசி இடத்தின் வெள்ளத்துக்கு காரணம் காப்பட் ரோட் போட்டு முடியன்னு.
இத
காப்பட் ரோட்டை கடந்து வெள்ளம் பெற மாட்டாதல்ல. முந்தி தண்டபாடுலயே செம்மணியால ஒரு கொஞ்சம் அங்கால போக வேண்டிய வெள்ளம் என்ன இன்றைக்கு செம்மணிக்கு A9 ரோட்டுக்கு அங்காலேயும் இஞ்சாலேயும் பிரிஞ்சு நிக்கிறதால நல்லூர் அடியில இந்த வெள்ளத்துக்கே மெயின் காரணம். ஆனா அதுக்காண்டி நான் இப்ப அது தனியான்னு
அதான் அதான்
வன்னிக்குமாரன் இப்ப என்ன அதுக்கு வந்து
சொல்லலையே, வெள்ளம் திரும்பி ஓடுறதுக்கும் இது இல்ல. ஆனா இந்த ரோட் ஒன்றும் ஒரு பிளானும் இல்லாம என்ன இப்ப கூட திருப்பி இன்றைக்கு அர்ச்சுனா அந்த அதுல கேட்ட மாதிரி அந்த நேரம் ரோட்டு போட்டது இந்த பிளானை காட்டுண்டா ஒரு டைம் இருக்காது என்ன பிளான்.
அதான்
அங்க அவையல் பட்ஜெட்டுக்கு பிளான் காட்ட இல்லாம இருந்த மாதிரி தானே ரோட்டுக்கும் ஒன்றும் இருக்காது. இந்த ரோடு இருந்ததா அப்படியே ஓகே மண்ண.
எவ்வளவோ முதல் இருந்தது எவ்வளவோ செய்திருக்கலாம். இந்த பாருங்க, அந்த கலாச்சார மண்டபம் கட்டினதெல்லாம் மின் காசு என்ன எவ்வளவோ ப்ராஜெக்ட் அதுக்கு செய்து முடிச்சிருக்கலாம்.
ஆனா கலாச்சார மண்டபம் கவர்மெண்ட் இல்ல, அது இந்தியன் கவர்மெண்ட் கொடுத்தது என்ன, இந்தியன் கவர்மெண்ட் ஃபண்ட்.
அதை வந்து வேற ஒன்றை அவங்கள்ட்ட சொல்லி செய்திருக்கலாம். அதை
வன்னிக்குமாரன் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஓ ஆனா அது அதென்ன இப்ப நானும் நிக்கிற மாதிரி இல்லைன்னா அது உலக அரசியலுக்கான ஒரு புள்ளியா தான் கலாச்சார மண்டபம் இருக்குன்ட்டு
இப்ப
அது இந்தியால சூழ்ச்சி.
நான்
அது இந்தியால சூழ்ச்சி.
இது இந்தியாண்ட இது RSS விளையாட்டு தானே.
ஓ விளையாட்டு. அது வந்து இதுக்குள்ள
இந்த கலாச்சாரத்தை கொண்டு வராங்க.
யா, அது
அது இங்க கொண்டாந்து அந்த இந்துத்துவ தீவிரவாதத்தை பூத்தி சனங்கள் இருக்கிற சனங்களை பிரிக்கிறது.
கண்டிப்பா அந்த இதற்காக தான் அது கொண்டு
ஆமாம்
அது நான் நிக்கல. இங்க இருந்தும் மேக்சிமம் ப்ரெஷர் கொடுத்திருந்தா கூட ப்ரொஜெக்ட் மாறி இருக்குமென்று நான் நினைக்க இல்லை என்ன. நான்
இல்ல, அதுக்குரிய ஆக்கள்
ஆமாம்
அந்த அதை
இங்க இல்லையே,
ஆமாம். இல்லையா? அதான்
ஏன் அதை
அதால நான் அதெல்லாம் தள்ளுப்படுது.
அதாவது பாஜக அந்த வேலை திட்டம் தானே அது.
நிர்வகிக்கிறதுக்கு என்ன
ஓ
இல்ல, அதை நிர்வகிக்கிறதுக்கே அந்த அந்த கலாச்சார மண்டபத்தை நிர்வகிக்கிறதே சென்ட்ரல் கவர்மெண்டா மாநகர சபையாண்டோ அது அந்த கொடுக்குற டைம் பெரிய ஒரு பிரச்சனை போனது அங்க.
கண்டிப்பா.
ஆமாம்
அது கூட அது மாநகர சபையிட்ட விட்டா மாநகர சபைக்கு உழைப்பு கூடிருமென்று சென்ட்ரல் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் விட்டா மாநகர சபைக்கு உழைப்பு குறைஞ்சிருமென்று மாநகர சபை, அது ஒரு பெரிய ஒரு வாக்குவாதமா போனோடனே. ஆனா அந்த டைம் எல்லாம் இப்படி ஊடாத்துக்கு அது வெளிச்சமா வேற இல்லை என்ன அந்த இது ப்ராஜெக்ட் முடிகிற டைம்.
அதான் அதான் கடைசி யாருக்கு ஆத்த கையில இப்ப கிடக்கு மானசபை கையிலயா இல்ல?
அது ஒன்றும் தெரியாது தானே, எல்லாம் ஊழல். அப்ப வெளியே ஒன்றும் தெரியாது.
இப்ப மாநகர சபைகிட்ட தான் என்ன கொடுத்த நினைக்கிறேன். மாநகர சபையும் ஆக்டிவ் இல்லையன்றபடியா இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
இல்ல
மாநகர சபை உண்மையா அதுல நல்ல ஒரு பிளான் போட்டேன். அதுல கிட்டத்தட்ட ஒரு 300 பேருக்கு மேல வேலை வாய்ப்பு வந்திருக்கும் அந்த பில்டிங் ரன் பண்ண வழிகிட்டு இருந்தா. நல்ல ஒரு பிளான் போட்டது என்ன.
அதான் அதான்
பட் அதெல்லாம் அதாவது அது ஆகிறதுக்கு இடையில எல்லாம் கவர்மெண்ட் எல்லாம் பிழைச்சு கொரோனா வந்து எல்லாம் பிழைச்சிட்டுது. அதுக்கு பிறகு அது ப்ரொஜெக்டா போக இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா அது ரன் பண்ணுமா இருந்தானே ஐடி சம்பந்தமா ஒரு 10-15 பேருக்கும் மிச்சம் துப்புரவு பணியாளர் உட்பட மெயின்டெனன்ஸ் வரைக்கும் ஒரு 300 பேருக்கு சொராதுக்குள்ளால வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
கிடச்சிருக்கு. அதான்
யாரு வன்னிக்குமாரன் வன்னிக்குமாரன் ஒரு நிமிஷம்.
வேல்குமார் என்ன பனிகுமரன், அதாவது வந்து அங்க அது வந்து கையளிப்பு வைபவத்துல வந்து அது கையளிச்சு அங்க வந்து அதிநவீன இலத்திரனியல் சார்பாக எல்லாம் நிறைய செய்து நிறைய அதுக்கு நிறைய ஆட்கள் தேவை என்று சொல்லி அவர்கள் பயிற்றுவிக்கிறது என்று சொல்லி அதுகளுக்குரியதான் கையளிக்கப்பட்டது. பிறகு வந்து இதை மாநகர சபை தன்னிட்ட காசு எவ்வளவு இல்லை என்று சொல்லி இந்த இழுபடியில தான் நடந்து கொண்டிருக்குது. இப்ப இன்னும் நீங்க சொன்ன மாதிரி எனக்கு தெரியல, இது அங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிருக்கா அல்லது மாநகர சபை இன்னும் கவனிக்கவில்லை, இல்ல ஒரு தருமே இல்லாமல் சும்மா வரும் நிலமா இருக்கின்றது கேள்விக்குரிய விஷயம்தான்.
இல்ல, இந்தியன் கவர்மெண்ட் என்ன, நான் அதாவது ஆபீஸெல்லாம் சொல்ல இயலாத இந்தியன் கவர்மெண்ட் 2 இயருக்கு அதுக்குரிய செலவெல்லாம் தாரணுண்ட. 2 இயருக்கு பிறகு இவியல் பார்க்கணும் என்றது.
ஓகே, சரி சரி.
ஆனா அதுக்கு கூட இவற்ற ஒழுங்கான ஒரு பிளானிங் இல்லையா? அதாவது வந்து என்ன நடக்கிற இவெண்ட் எல்லாம் அங்க நடக்க வைக்கணும், கணக்க பிரச்சனை கிடக்கு அதுல. அது பிராக்டிக்கலா
இல்ல, அதுக்கு முதல் ஸ்டாஃபை ஹயர் பண்ண வேணும் அவ்வளவு வேலைக்கும்.
ஓ, ஸ்டாஃபை ஹயர் பண்ற விட என்ன, அது இது ஒரு பயங்கர செலவு என்ன, அது ரன் பண்ணியில அந்த பிரச்சனையும் இருக்கு.
பணிகுமரன், ஒரு நிமிஷம். இப்ப உள்ளூராட்சி இதுல வந்து நாங்கள் ஒரு இதில் திட்டங்கள், ஒரு கணக்கு திட்டங்கள்.